நெத்தன்யாகுக்கு முன்னால் இருக்கக்கூடிய முதல் சாய்ஸ் இந்த யுத்தத்தை, அரசியல் ரீதியிலான யுத்தத்தை மொத்தமாக தொடர்ந்து கொண்டே இருப்பது. இல்லைன்னு சொன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போடு அவர் நிற்க வேண்டும். ஏன்னா ட்ரம்ப் இதுக்கு முடிவு காணணும்னு நினைக்கிறாரு. இந்த முடிவை நோக்கி நகர்வதாக இருந்தால் ட்ரம்போட பேச்சையாவது அவர் கேட்கணும். இன்றைக்கு அம்னஸ்டி இன்டர்நேஷனலும் நீங்கள் நடத்துகிற இந்த நாடகத்தை நிறுத்த வேண்டும் என்கிற அளவுக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து சர்வதேச மனிதநேயம் மிக்க அனைத்து அமைப்புகளும் இஸ்ரேலுடைய இந்த நாடகத்தை எதிர்த்து வருகிற இந்த நேரத்தில் இது நாடகம்தான் என்பதை நிரூபிக்கும் விதமான ஒரு உயிரை பணயம் வைக்கிற பயணத்தை, ஒரு சாதாரண கப்பலாகத்தான் இருக்கிறது. இதுல 12 பேர் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம இங்க நீங்க பார்க்கலாம் இந்த கப்பலுடைய வெளித்தோற்றத்தை. இதுல இருக்கக்கூடிய சில பேர் இங்கே அல் ஜசீராவினுடைய Video ஒளிபரப்பிலே அவர்கள் காட்டுகிற ஒரு புகைப்படமாக இது இருக்கிறது. நாங்க எங்களை விட்டுட்டீங்கன்னா உள்ள போய் நாங்க கொடுப்போம். எல்லா சர்வதேச நாடும் இதே வழியில வந்து சாப்பாடு கொடுக்க முடியும், இதே வழியில வந்து மருந்தை கொடுக்க முடியும். எங்களை இஸ்ரேல் தடுக்கும்னா இஸ்ரேல் சொல்றது பொய், உள்ள அநியாயத்துக்கு மேல் அநியாயம் தான் பண்றான், அதை யாரும் தெரிஞ்சிடக்கூடாது என்கிறதுக்கு தான் இதை பண்றானுங்கிறத நாங்க நிரூபிக்க இருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் களத்திற்கு வந்திருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் 606வது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இன்றைய செய்திகளுக்குள்ள நுழைகிறதுக்கு முன்பதாக ஒரு சிறிய அறிவிப்பு என்னன்னா, நம்ம மஹதி அலைஹிஸ்ஸலாம் தொடர்பாக ஒரு Video பதிவு வெளியிட்டிருந்தோம். அது தொடர்பாக ஒரு ஆலிம் பதில் Video ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவை சில சகோதரர்கள் எனக்கு அனுப்பி இதனுடைய பதில் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்ஷா அல்லாஹ் நான் தொடர்ந்து ஒரு 1 வீக்குக்கு மேலாக வெளியூர் பயணத்திலேயே இருக்கிறதுனால இதற்குரிய பதிலை நமக்கு உடனடியாக வெளியிட முடியலை. ஆனால் கண்டிப்பாக அதுக்கு இன்ஷா அல்லாஹ் பதில் வெளியிடப்படும் வெகு விரைவில் என்கிற செய்திகளை கூறிக்கொண்டு 606வது நாளாகவும் இன்றைக்கு நடக்கக்கூடிய விவகாரங்களில் உலகமே ஒரு பக்கம் திரும்பி பார்க்கிற ஒரு முக்கியமான காரியம் இன்றைக்கு நடந்தேறி இருக்கிறது. அது தொடர்பான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்பதாக காசாவினுடைய முற்றுகை தொடர்பாக, காசா மீதான இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்பாக இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் பராக் இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையிலே எஹுட் பராக் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் காசா மீது கண்மூடித்தனமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதல்கள் தொடர்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு இரண்டே இரண்டு சாய்ஸுகள் தான் இருக்கிறது என்று அவர் தன்னுடைய அறிக்கையில இரண்டு சாய்ஸுகள் தொடர்பான விவகாரங்களை சொல்கிறார். நெத்தன்யாகுக்கு முன்னால் இருக்கக்கூடிய முதல் சாய்ஸ் இந்த யுத்தத்தை, அரசியல் ரீதியிலான யுத்தத்தை மொத்தமாக தொடர்ந்து கொண்டே இருப்பது. ஒன்று, அவர் யுத்தத்தை தொடர வேண்டும், இல்லை என்று சொன்னால் உடனடியாக யுத்தத்தை நிறுத்தி பணைய கைதிகள் தொடர்பான ஒரு ஒப்பந்தத்தை எட்ட வேண்டும். ஏன் இது அவர் பண்ணாம இருக்கிறார் என்று சொன்னா, ஒப்பந்தம் எட்டப்பட்டால் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். யுத்தம் முடிவுக்கு வந்ததுன்னு சொன்னா இஸ்ரேலுக்குள்ள தேர்தல் நடத்தப்பட வேண்டும். தேர்தல் நடத்தப்பட்டால் நெத்தன்யாகு தோல்வியை தழுவுவார். எனவேதான் அவர் யுத்தத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு சாய்ஸ் தான் அவருக்கு முன்னாடி இருக்கிறது. ஆனால் இதில் வரக்கூடிய விளைவு என்ன என்று சொன்னா, தங்களுடைய தீவிர வலதுசாரி ஆதரவாளர்களை, அரசியல்வாதிகளை நெத்தன்யாகு திருப்திப்படுத்த நினைக்கிறார். தன்னோடு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்களையும் ஆட்சி பறிபோனா அவங்களுக்கும் பதவி போயிடும் இல்லையா, அதனால அவங்களை திருப்திப்படுத்த நினைக்கிறாரு. ஒன்றோ அவர் அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும், இதையே அவர் தொடரணும். இல்லைன்னு சொன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போடு அவர் நிற்க வேண்டும். ஏன்னா ட்ரம்ப் இதுக்கு முடிவு காணணும்னு நினைக்கிறாரு. இந்த முடிவை நோக்கி நகர்வதாக இருந்தால் ட்ரம்போட பேச்சையாவது அவர் கேட்கணும். ட்ரம்போட பேச்சை கேட்காம முழுக்க முழுக்க தன்னுடைய அமைச்சர்களோடு அவர் நின்றார் என்று சொன்னால் அவருடைய எதிர்காலம் கேள்விக்குள்ளாகும் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய எஹூத் பராக் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலிருந்து நம்ம பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர்கள் பல பேரும் தற்போது நடக்கிற இந்த யுத்தத்திற்கு எதிராகவே கருத்து வெளியிட்டு வருவதையும் நம்ம கவனிக்கிற அதே நேரத்தில் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்தேறி கொண்டிருக்கிறது. காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களுக்கு உணவு வழங்காமல், அவர்களுக்கு மருந்துகளை கொடுக்காமல் தொடர்ந்து இஸ்ரேல் யுத்தங்களையே நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே பட்டினிச்சாவு அதிகரித்து வருகிறது. இதை மறைப்பதற்காக அவங்க என்ன பண்ணினாங்கன்னா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து நாங்களே காசா மக்களுக்கு உணவு கொடுக்க போறோம் என்கிற போர்வையில் ஒரு நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனை ஐநாவினுடைய UNRWA, ஐநாவினுடைய யுனிசெஃப், ஐநாவினுடைய வேர்ல்டு ஃபுட் புரோகிராம் உள்ளிட்ட பல அமைப்புகள் எதிர்த்து விமர்சித்து கருத்து வெளியிட்டு வருகிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு அம்னஸ்டி இன்டர்நேஷனலும் நீங்கள் நடத்துகிற இந்த நாடகத்தை நிறுத்த வேண்டும் என்கிற அளவுக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து சர்வதேச மனிதநேயம் மிக்க அனைத்து அமைப்புகளும் இஸ்ரேலுடைய இந்த நாடகத்தை எதிர்த்து வருகிற இந்த நேரத்தில் இது நாடகம்தான் என்பதை நிரூபிக்கும் விதமான ஒரு உயிரை பணயம் வைக்கிற பயணத்தை இத்தாலியினுடைய சிச்சிலி என்கிற பகுதிகளில் இருந்து ஃப்ரீடம் புளோட்டிலா என்கிற ஒரு கூட்டமைப்பை சேர்ந்த சில முக்கியஸ்தர்கள் காசாவை நோக்கி ஒரு கப்பலில் பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திதான் தற்போது மிக முக்கியமான செய்தியாக சர்வதேச ஊடகங்களில் இடம் பிடித்துக் கொண்டிருக்கிறது. அது BBC ஆக இருந்தாலும் CNN ஆக இருந்தாலும் எந்த தொலைக்காட்சிகளாக இருந்தாலும் இதை நோக்கி ஒரு போக்கஸை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், இதுதான் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய உறுப்பினர்கள். இவர்களை சேர்ந்த சுமார் 12 பேர் தான் ஒரு கப்பலில் காசாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கப்பல் அவங்க பயணிக்கிறதுக்கான காரணம் இருக்கிறது. அந்த கப்பலை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கப்பல் எல்லாம் கிடையாது. இங்க நீங்க பார்க்க முடியும், இதுதான் அந்த கப்பல். ஒரு சாதாரண கப்பலாகத்தான் இருக்கிறது. இதுல 12 பேர் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம இங்க நீங்க பார்க்கலாம் இந்த கப்பலுடைய வெளித்தோற்றத்தை. இதுல இருக்கக்கூடிய சில பேர் இங்கே அல் ஜசீராவினுடைய Video ஒளிபரப்பிலே அவர்கள் காட்டுகிற ஒரு புகைப்படமாக இது இருக்கிறது. அல் ஜசீரா அந்த கப்பலுக்குள்ள இருக்கக்கூடியவர்களை நேரடியாக ஒரு பேட்டி நிகழ்வுக்கு அழைத்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளும் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இங்க நீங்க பார்க்கலாம், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவானவர்கள் அந்த கப்பலில் இருக்கக்கூடிய காட்சிகள் தான் இதிலே பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் இந்த கப்பல்ல வரக்கூடியவர்களில் இரண்டு முக்கியஸ்தர்கள் இருக்கிறார்கள். அதிலே ஒருவர் யாருன்னு சொன்னா காலநிலை தொடர்பான ஆர்வலராக இருக்கக்கூடிய கிரேட்டா துன்பர்க். அவங்க கிரேட்டா துன்பர்க் இங்க இருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம். இவங்க தான் கிரேட்டா துன்பர்க். இவங்க ஒரு சமூக செயல்பாட்டாளரும் கூட. இவர்களும் அந்த கப்பலில் ஒரு முக்கியமானவர்களாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த கப்பலில் வரக்கூடிய இவர் ஐரிஷை சேர்ந்த பிரபலமான ஒரு முக்கியமான நடிகராக இருக்கிறார் லியாம் கன்னிங்ஹாம் அவர்கள். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து மொத்தம் 12 பேர் அந்த கப்பல்ல வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே இதே போன்ற ஒரு கப்பல் காசாவை நோக்கி வந்த நேரத்தில் சிலியை தாண்டுகிற போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அந்த கப்பலின் மீது ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருந்தது என்கிற செய்திகளை நம்ம பார்த்திருக்கிறோம். இப்ப இந்த கப்பல்ல 12 பேர் உயிரை பணயம் வைத்தவர்களாக உள்ளே வந்து கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய நேரத்தில் தான் இந்த கப்பல் பற்றிய பேச்சுக்கள் பிரபலம் அடைந்து வருகிறது. இங்க நீங்க பார்க்கலாம், அந்த கப்பல் அவங்க வரக்கூடிய காட்சிகள் தான் காட்டப்படுகிறது. இந்த நிலையில இந்த கப்பல் உள்ளே வருவதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டு வருகிறது. ஆனா இதுல என்ன கவனிக்கணும்னு கேட்டா, இத்தாலியினுடைய சிச்சிலி பகுதிகளில் இருந்து தான் கிளம்பி வர்றாங்க. கிட்டத்தட்ட 1 வீக் பிடிக்கும் இவங்க காசா கடற்கரைக்கு வந்து சேருவதற்கு. வருகிற போது முழுவதுமாக இவங்க இன்டர்நேஷனல் பார்டர்ல தான் வந்து கொண்டிருக்கிறாங்க. அவருடைய கப்பல் பயணம் முழுவதும் சர்வதேச கடற்பரப்புக்குள் தான் இருக்க போகிறது. ஒவ்வொரு நாட்டினுடைய கடல் எல்லையிலிருந்து 10 அல்லது 12 கிலோமீட்டர்கள் தாண்டிய அனைத்து பகுதிகளும் சர்வதேச கடல் எல்லையாக இருக்கும். இந்த சர்வதேச கடல் எல்லைக்குள்ள யாரும் பயணிக்கலாம், யாரும் கேள்வி எழுப்ப முடியாது, யாரு போனாலும் வந்தாலும் தாக்குதல் நடத்த முடியாது. இப்ப இலங்கை இந்திய பிரச்சனைகள், இந்த மீனவர்கள் கைதெல்லாம் தொடர்கிறதா இல்லையா? இந்த மீனவர்கள், தமிழக மீனவர்கள் இலங்கையினுடைய கடல் எல்லைக்குள்ள சொன்னா இலங்கை கடற்படை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இன்டர்நேஷனல் பார்டருக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவங்க அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, அல்லது இந்திய பார்டருக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவங்க அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இது மாதிரி சர்வதேச கடற்பரப்புல தான் இந்த கப்பல் பயணத்தை தொடர்ந்து இருக்கிறது. அந்த தொடர்ச்சியில் அதுக்குள்ள 12 பேர் வர்றது மட்டுமல்லாம இந்த கப்பலுக்குள்ள பால் பவுடர், அதே போன்று மெடிசின், அதே நேரத்தில் இன்னும் சில உதவிகள், இவ்வளவுதான் அதுக்குள்ள இருக்குது. ஒரு 100-150 பேருக்கு கொடுக்க முடியுமான உதவிகள் தான் இதற்குள் கொண்டு வர முடியும் என்பது பார்த்தாலே தெரியுது. அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவங்க கொண்டு வர்றதுனால அங்க என்ன லட்சம் பேருக்கு கொடுத்துட முடியுமா என்றெல்லாம் வக்கனையா சில பேர் கேள்வி கேட்கவும் கூடும். அவங்க முதல்ல என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இவர்கள் வருவது விழிப்புணர்வு பயணம். எதுக்காக வர்றாங்கடா? உயிரை பணையம் வச்சு வர்றாங்க. எதுக்காக வர்றாங்கன்னு சொன்னா, காசாவுக்குள்ள எந்த உணவுகளையும் கொண்டு செல்ல முடியாது என்று இஸ்ரேல் தடை விதிக்கிறது. தரை வழியாக போக முடியல. இத்தாலியில இருந்து கிளம்பி ஒரு பிரபலமான நடிகர், பிரபலமான சமூக ஆர்வலரோடு சேர்ந்து மொத்தம் 12 பேர் வருகிறார்கள். நாங்கள் இந்த கடற்படை முற்றுகையை உடைக்க போகிறோம் என்றுதான் வருகிறார்கள். உலகத்துக்கே தெரியுது நீங்க சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு, மருந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சர்வதேசமே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனா யார் வேணாலும் கொடுக்கலாம் என்று பொய்க்கு கதை அளந்துகிட்டு இருக்கிறீங்க. இந்த நிலையில நாங்க இன்டர்நேஷனல் கடல் பார்டர்ல தான் வந்துகிட்டு இருக்கிறோம். குறிப்பாக பார்த்தோம்னா இதுல இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாதகமான நிலை என்னன்னு சொன்னா, காசாவினுடைய கடற்பரப்பு என்பது இஸ்ரேலுக்கு சொந்தமானது இல்லை. பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்படலை, அது இரண்டாவது விவகாரம். ஆனா பாலஸ்தீனத்தினுடைய கடற்பரப்பு என்பது பாலஸ்தீனத்திற்குரியது. குறிப்பாக சொல்ல போனால் அது சர்வதேச கடற்பரப்பாக பார்க்கப்பட்டாலும் இஸ்ரேலுடைய கடற்பரப்பாக பார்க்கப்படாது. எனவே தான் அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, சர்வதேச கடற்பரப்புல நாங்க வர்றோம், காசாவில் நாங்க கரை ஒதுங்குவோம், கரை ஒதுங்கினால் அதை இஸ்ரேல் தடுக்க முடியாது என்கிற காரணத்தினால தான் அவங்க ஐரோப்பாவினுடைய நீர்நிலைகளை தாண்டி வந்து கொண்டிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், அவர்கள் வருகிற போதுதான் அந்த வருகிற பயணத்திலேயே கடல்ல இருந்து அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கக்கூடிய காட்சிகள் தான் இதிலே பதிவாகி இருக்கு. இதுல வரக்கூடிய முக்கியஸ்தர்கள் தான் இவர்கள் என்கிற காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இந்த கப்பலுக்குள்ள எந்த ஆயுதங்களும் கிடையாது, வன்முறையை தூண்டுகிற எந்த விவகாரங்களும் இந்த கப்பலுக்குள் கிடையாது என்கிற காரணத்தை அவர்கள் திரும்ப திரும்ப வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களை தடுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை, அதை நிரூபிப்பதுதான் எங்களுடைய நோக்கம். எங்களை இஸ்ரேல் தடுத்தால் இஸ்ரேல் காசாவுக்குள்ள செய்வது அத்தனையும் அநியாயம், அது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிடக்கூடாது என்பதை நாங்கள் உலகத்திற்கு காட்டுவதற்குத்தான் வருகிறோம்ங்கிறாங்க. நாங்கள் எங்களை விட்டுட்டீங்கன்னா உள்ள போய் நாங்கள் கொடுப்போம், எல்லா சர்வதேச நாடும் இதே வழியில வந்து சாப்பாடு கொடுக்க முடியும், இதே வழியில வந்து மருந்தை கொடுக்க முடியும். எங்களை இஸ்ரேல் தடுக்கும்னா இஸ்ரேல் சொல்றது பொய், உள்ள அநியாயத்துக்கு மேல் அநியாயம் தான் பண்றான், அதை யாரும் தெரிஞ்சிடக்கூடாது என்கிறதுக்கு தான் இதை பண்றானுங்கிறத நாங்கள் நிரூபிக்க இருக்கிறோம்னு சொல்லி அவர்கள் களத்திற்கு வந்திருக்கிறார்கள். இதுல என்ன உண்மையிலேயே அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். குறிப்பாக அங்க வரக்கூடிய யாருமே அந்த 12 பேருக்குள்ள இஸ்லாமியர்கள் இருப்பதாக நம்ம பார்க்கல. பொதுவாக அதுக்குள்ள இருக்கிறவங்க கிறிஸ்தவ நண்பர்கள், மற்ற மதமே இல்லை என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள், அவங்கெல்லாம் சேர்ந்து தான் வர்றாங்க. ஆச்சரியம் பாருங்க, மனித நேயத்திற்கான ஒரு தேடல் இது. காசாவில் நடப்பது அவங்க ஒரு இஸ்லாமியர்களுக்கும் யூதர்களுக்குமான யுத்தமா அவங்க பார்க்கவே இல்லை. இஸ்ரேல் அப்படி காட்ட நினைக்கிறான். கிரேட்டா துன்பர்க்கும் கூஃபியா ஆடை அணிஞ்சிருக்கிற காட்சியை நீங்க பார்க்குறீங்க. இவங்க ஏற்கனவே பல தடவைகள் காசாவுக்காக பேச போய் அந்தந்த நாடுகளுடைய காவல்துறைகளால் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து குரல் எழுப்பக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இந்த கப்பலுடைய வருகையை சர்வதேசமே பார்த்து கொண்டிருக்கிறது. நாமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் ஐரோப்பிய நீர்நிலைகளை தாண்டி வந்து கொண்டிருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய ஆங்கிலம் அரபு தொலைக்காட்சிகளை பார்க்கக்கூடியவர்களுக்கு இவர்களுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் தொடர்ந்து தெரியும். இன்ஷா அல்லாஹ் இவங்க காசாவை வந்து அடைகிற வரைக்கும் இந்த கப்பலுடைய செயல்பாடுகளை நாமும் உங்களுக்கு மத்தியிலே தொடர்ந்து கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இன்றைக்கு ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, காசாவை நோக்கி செல்லக்கூடிய இந்த ஒற்றுமைக்கான கப்பல் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்கிற அச்சம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா ஏற்கனவே கடந்த மே மாதத்தில் இதே மாதிரி ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியைச் சேர்ந்த டேமிர் என்கிற கப்பல் வந்த நேரத்தில் தான் அந்த கப்பல் மீது சர்வதேச நீர்ப்பரப்பில் வைத்தே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியிருந்தது. இந்த ட்ரோன் தாக்குதல்களால் கப்பல் பாதிக்கப்பட்டிருந்தது. அதே போன்ற ஒரு தாக்குதலை இந்த கப்பல் மீதும் அவர்கள் நடத்தலாம் என்கிற அச்சம் இருப்பதாக ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு அச்சம் வெளியிட்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. அல்லாஹ் தான் இந்த அத்தனை பேரையும் பாதுகாக்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து பாலஸ்தீன மக்களுக்காக இந்த பயணத்தை தொடர்ந்திருக்கிறார்கள். அரபு நாடுகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் அறிக்கையை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இவர்களுடைய பயணம் தொடர்கிறதுக்கு முன்னாடி நம்ம 2 நாளைக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, வெஸ்ட் பேங்கினுடைய ரமல்லா பகுதிகளுக்கு அரபு நாடுகளுடைய கூட்டணியைச் சேர்ந்த வெளிவிவகார அமைச்சர்கள் விமானம் மூலம் பயணிப்பதாக இருந்தது. உடனடியாக இஸ்ரேல் என்ன பண்ணிட்டான்னா, வான்பரப்பை நாங்கள் மூடுறோம், நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அவர்கள் வரவில்லை. பிறகு ஜோர்தானுக்கு தான் போயிருந்தாங்க. இது அதிகாரம் மிக்கவர்களுடைய நடவடிக்கை இப்படி இருக்கிறது. அதிகாரமே இல்லாத மக்கள் காசாவுக்காக உயிரை பணயம் வைத்து தாங்களே ஒரு கப்பலை வாங்கி அந்த கப்பலில் பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில இன்றைக்கு இன்னும் பல முக்கியமான செய்திகள் இடம்பெற்று, குறிப்பாக இஸ்ரேலுடைய ஊடகங்கள் காசாவில் நடந்து வரக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான அதிர்ச்சிகரமான செய்திகளை அவங்களே வெளியிட்டிருக்காங்க. அல் ஜசீராவோ அல்லது வேறு யாருமோ வெளியிட்டா அது வேற, அவங்களே வெளியிட்டு ஷாக் தந்திருக்கிறாங்கிறது தான் இங்க முக்கியமானது. குறிப்பாக ஜபாலியாவில் ஒரு சிக்கலான ராணுவ நடவடிக்கை நடந்தேறி இருக்கிறது என்கிற அறிக்கை வெளியாக இருக்கிறது. ஜபாலியாவில் நடந்த தாக்குதலை பொறுத்தவரையில பதுங்கி இருந்து பங்கர் வழியாக வந்து நடத்திய ஒரு உச்சகட்ட தாக்குதல் என்று இஸ்ரேலி ஹயோம் என்கிற இஸ்ரேலுடைய பிரபல பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஜபாலியாவில் காயமடைந்தவர்களை ஏற்றிச் செல்வதற்காக கொண்டு வரப்பட்ட ஹெலிகாப்டர் மீதும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்று இஸ்ரேலுடைய பத்திரிகைகளே செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த ஹெலிகாப்டருக்கு என்ன விதமான அட்டாக்குகள் நடத்தப்பட்டது, அதிலே என்ன ஹெலிகாப்டருக்கு நடந்தது என்கிற செய்திகள் இதுவரைக்கும் துல்லியமாக வெளியாகவில்லை. சில நேரங்களில் இதுக்கு பிறகு வெளியாகலாம். வெளியாகும் போது அந்த செய்திகளை நம்ம உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள முடியும். ஆனால் இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர் மீதும் இன்றைக்கு தரையில் இருந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஜபாலியாவில் 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். அதே நேரம் 11 பேர் காயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வடக்கு ஜபாலியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவத்தினுடைய வெஹிக்கிள்ஸ் மேலதான் இந்த அட்டாக் நடத்தப்பட்டதாகவும் இந்த செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இன்னும் மேலதிகமாக வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியில திங்கட்கிழமை காசாவில் 3 முக்கியமான இடங்களில் இஸ்ரேல் ராணுவம் அடிவாங்கி இருக்கிறது என்கிற செய்திகளை அவர்களுடைய பத்திரிகைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கெவ்வாதி படைப்பிரிவினுடைய ஒரு படையைச் சேர்ந்த ஹம்மர் ஜீப் மேல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஹம்மர் ஜீப் இது, இதன் மேல பாலஸ்தீன விடுதலை ராணுவம் வீசிய ஏவுகணை தாக்குதல்களில் 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று கோலானி படைப்பிரிவை சேர்ந்த ராணுவத்திற்கு எதிராக ஒரு கட்டிடத்திற்குள்ளாக வெடிக்க வைத்த குண்டு மூலமாக பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஒரு ராணுவத்தை சேர்ந்தவன் ஆபத்தான நிலையில் இருப்பதாக அந்த அறிக்கை சொல்கிறது. 2 பேர் மிக மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். 7 பேர் மிதமான நிலையில் இருப்பதாகவும் 14 பேர் லேசான தாக்குதல்களுக்கு உள்ளாகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிற அதே நேரத்தில் மீட்புக்காக வேண்டி வந்த மீட்பு படையின் மீதும் இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய பிரிவுகள் மீதும் காசாவினுடைய போராளி குழுக்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் இஸ்ரேல் ராணுவத்தை அங்கங்கே வெற்றி செய்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை சேர்ந்தவர்கள் என்கிற செய்திகளை இஸ்ரேலுடைய பத்திரிகைகளை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி இஸ்ரேலுடைய பத்திரிகைகளில் இருந்து அல் ஜசீரா, அரபு மற்றும் ஆங்கில ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியிலிருந்து நம்ம பெற முடியும் என்பதையும் நம்ம இங்கே கவனிக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஒரு அதிகாரியை மேற்கோள் காட்டி இஸ்ரேலி ஹயோம் உள்ளிட்ட பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதுல இதுவரைக்கும் காசா யுத்தத்தில் 10,000 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அல்லது காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கு. நமக்கு தெரியும், ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு எண்ணிக்கையை சொல்லுவாங்க. 200 பேர் தான் செத்துருக்கிறாங்க, 300 பேர் தான் காயம் அடைஞ்சிருக்கிறாங்க, 400 பேருக்கு தான் தாக்குதல் நடத்தப்பட்டது இப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா அப்பப்போ ஒவ்வொரு எண்ணிக்கையை சொல்லுவாங்க. அது மாதிரி இப்ப சொல்லியிருக்கிற ஒரு எண்ணிக்கை என்னன்னு கேட்டா 10,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற எண்ணிக்கை. கண்டிப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை பொறுத்தவரையில அவர்களில் ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் ஏற்கனவே நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அவ்வளவு அடி வாங்கி இருக்கிற நேரத்தில் அதை குறித்து மதிப்பிட்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா மக்களுக்கு மத்தியில் தங்களுடைய இழப்பை குறைத்து காட்டும் விதமாக இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தாலும் 10,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கிறது சாதாரணமான ஒரு விவகாரம் கிடையாது. இன்னும் பல பேருக்கு மனநோய் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு அந்த இராணுவ அதிகாரியால் சொல்லப்பட்ட செய்திகளில் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் தான் இஸ்ரேலிடம் இருந்து வாங்குவதற்கு ஸ்பெயின் மேற்கொண்டிருந்த ஆயுத ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலிடமிருந்து 287.5 மில்லியன் யூரோக்கள் பெறுமதியான 1700 டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகளை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை ஸ்பெயின் போட்டிருந்தாங்க. அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக ஸ்பெயின் அறிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடனான தொழில்நுட்ப ரீதியிலான அதே போன்று பாதுகாப்பு ரீதியிலான அனைத்து ஒப்பந்தங்களையும் இருந்து நாங்கள் பிரிவதற்கு முடிவெடுத்திருக்கிறோம் என்று சொல்லி ஸ்பெயின் மொத்தமாக இஸ்ரேலை கலட்டி விடுறாங்க என்கிற செய்திகளை அறிவித்திருப்பது மட்டுமல்லாம ஸ்பெயினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில இஸ்ரேலிய நிறுவனமாக இருக்கக்கூடிய ரஃபேலுடைய உரிமத்தையும் நாங்கள் ரத்து செய்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்பெயின் பலத்த முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஐரோப்பா முழுவதும் பெரும்பாலும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக திரும்பிக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் ஐரோப்பாவில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பின் பிரகாரம் 20% மக்கள் மாத்திரம்தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், 80% மக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு இன்றைக்கும் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிற அதே நேரம் அன்சாருல்லா என்கிற ஹூதிகளுடைய படைப்பிரிவு இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் இஸ்ரேலுடைய பொருளாதாரத்தை குறிவைத்து மேலதிக தாக்குதல்களை நடத்தப் போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பின் மேலதிக தகவலாக என்ன வெளியாகி இருக்குன்னு சொன்னா, நாங்கள் தேவையான அளவுக்கு அதிகமான ஏவுகணைகளை உருவாக்கி வருகிறோம், இஸ்ரேலுடைய பொருளாதாரத்தை குறிவைத்து தாக்குதல்களை அதிகரிக்க இருக்கிறோம் என்று விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஏவுகணைகள் இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையத்தை வந்து அட்டாக் பண்ற அளவுக்கு பலம் வாய்ந்தது. அதே போன்ற ஏவுகணைகளை மேலதிகமாக உருவாக்கி கொண்டிருக்கிறோம், மேலதிகமாக எங்களிடத்தில் தேவையான அளவுக்கு ஏவுகணைகளும் இருக்கிறது என்கிற செய்திகளோடு இஸ்ரேல் அமெரிக்காவிடமிருந்து பாடம் படிக்கவில்லை என்று எச்சரித்திருக்கிறார்கள். அமெரிக்காவே எங்ககிட்ட அடி வாங்கினது போதும் மட்டும் வெளியே போயிட்டாங்க, நீங்க இன்னும் பாடம் படிக்காம இருக்கிறீங்க, எனவே உங்களுக்கு பாடம் படித்து தருவது எங்களுடைய கடமையாக இருக்கிறது, தோல்விகளை நீங்கள் கற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்கள் மீது தொடர்ந்து நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்கிற எச்சரிக்கையையும் இன்றைக்கு அன்சாருல்லா என்கிற ஹூதிகளுடைய படைப்பிரிவு வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி ஹூதிகள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள், பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவையும் ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே என்கிற செய்திகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக எப்போதும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.